அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை எப்போதும் நீங்கள் ஜெயித்து கொண்டே இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். எதிரியை வெற்றி பெற உதவக்கூடிய இந்த முறையை நீங்கள் நமது காணொளியை முழுமையாக பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இதில் வரக்கூடிய முறைகளை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பாருங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். எதிரியை என்ன செய்தும் எவ்வளவோ பாடுபட்டும் வெற்றி கொள்ள முடியாமல் இருக்கின்றீர்களா? உங்கள் எதிரிகள் உங்களை எளிதாக வெற்றி கண்டு கொண்டு இருக்கின்றார்களா? ஆம் என்றால் அது போன்ற எதிரிகளை நீங்கள் எப்பொழுதும் வெற்றி கொள்ள உதவக்கூடிய 3 மூலிகைகளை சுத்தபத்தமாக குளித்த பிறகு ஒரே நாளில் தனித்தனியே காப்பு கட்டி எடுக்க வேண்டும். நீங்கள் காப்பு கட்ட வேண்டிய மூலிகைகள்: வெள்ளை எருக்கன் மூலிகை, விஷ்ணு கரந்தை மூலிகை, வேப்ப மரம் ஆகிய மூன்றுக்கும் நீங்கள் காப்பு கட்டி அதே நாளில் வெள்ளெருக்கன் மூலிகையிலிருந்து வேர், விஷ்ணு கரந்தை மூலிகையிலிருந்து வேர், வேப்ப மரத்திலிருந்து வேர், இந்த 3 பொருட்களையும் எடுத்து அவற்றை தனித்தனியே வைத்து நன்றாக காய வைக்க வேண்டும். அவை காய்ந்து எரியூட்டுவதற்கு தயாரான பிறகு இந்த 3 வேர்களையும் உங்களுடைய எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டு ஒரு புதிய மண் சட்டியில் வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் வைத்துள்ள இந்த வேர்களை பச்சை கற்பூரம் கொண்டு நன்றாக எரித்து சாம்பலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் சாம்பலாக்கி எடுத்துக்கொண்ட இந்த மூலிகை வேர்களை நீங்கள் எடுத்து வைத்துள்ள அந்த சாம்பலை உங்களுடைய கைகளால் ஒரு வெள்ளை பேப்பரில் பரப்பி வைத்து அதில் எதிரியினுடைய பெயரை ஒரு நாளைக்கு 108 முறை ஒன்றன் மீது ஒன்றாக எழுத வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 3 நாட்கள் எழுதிவிட்டு அதன் பிறகு நீங்கள் எதிரியின் பெயர் எழுதிய அந்த சாம்பலை புதிதாக வாங்கி வந்த ஒரு செவ்வில நீரை சீவி அதற்குள்ளே இந்த சாம்பலை உள்ளே போட்டு மீண்டும் மூடி வைத்து விட வேண்டும். இந்த சாம்பலை கொட்டி இளநீரை மூடிய பிறகு 3 மணி நேரம் கழித்த பிறகு அந்த இளநீரையும் அதில் உள்ள சாம்பலையும் கீழே சிந்தாமல் குடித்து விட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். அதன் பிறகு நீங்கள் எந்த எதிரிக்காக இந்த வேலையை செய்தீர்களோ அந்த எதிரி எதை செய்தாலும் உங்களிடம் தோல்வியை மட்டுமே காண முடியும். அந்த எதிரிக்கு எதிராக நீங்கள் வெற்றியை மட்டுமே பெற செய்யக்கூடிய இந்த எளிய முறையை நாம் மேற்சொன்ன மூலிகைகள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருந்தால் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.